எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். மாருதட்டி சொல்லு காடுவெட்டி பேர. காடுவெட்டி திரைப்படத்துடைய ரிவ்யூவை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காடுவெட்டி திரைப்படத்தை நான் பார்த்துட்டேன். நடுநாட்டு வாழ்வியலோடு நம் மக்களுடைய வாழ்வியலும் சேர்த்து மாவீரனுடைய கதைகளத்தை கொண்டு சில காதல் புனைவுகளையும் நாடக காதலையும் நாடக காதலுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையும் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா திரையில எடுத்துட்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க காடுவெட்டி குழு. முக்கியமாக இயக்குனர் சோலை ஆறுமுகம் அவர்களுக்கும் இந்த படத்துடைய தயாரிப்பாளர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அதே போல இந்த படத்துல நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். குறிப்பா இந்த படத்துடைய சினிமா ஆட்டோகிராபி அவ்வளவு அழகா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா கனல் கண்ணன் மாஸ்டருடைய சண்டை காட்சிகள் அதிரும்படியாக வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கு. அந்த காட்சிகள் எல்லாமே திரையரங்குகளை கொண்டாடக்கூடிய காட்சிகளாகத்தான் இருக்கு. ஏன் மாவீரன் கேரக்டர்ல ஆர்கே சுரேஷை காட்டுனாவே போதிக்கும், அவ்வளவு கொண்டாட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்குள்ள இருக்கு. வாங்க, இந்த திரைப்படம் எதை உணர்த்துது, எதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புரிய வைக்குது அப்படின்றத ரிவ்யூவா பார்த்துருவோம். காடுவெட்டி நடுநாட்டு கதை படம் ஆரம்பிக்கும் போது சிட்டியில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அங்க ரெண்டு பேருக்கு வந்து காதல் ஏற்படுது. அந்த காதல் அந்த குடும்பத்துக்கு தெரியுது. அந்த இரண்டு குடும்பங்களும் பொருளாதாரத்துல நல்ல செட்டில்டா இருக்கிறதுனால அந்த காதலை ஏற்றுக்கொள்றாங்க. இதே காதல் 200 கிலோமீட்டர் தள்ளி ஒரு நடுநாட்டுல ஒரு குக்கிராமத்துல இருந்துச்சு அப்படின்னா இவர்களுடைய நிலை எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிராமப்புற சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதலை மாற்றி அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரலா ஒரு காதல் வந்து பார்த்தீங்கன்னா நகர்த்தப்படுது. அந்த காதல் அந்த கதை ஒரு பேரலா போயிட்டு இருக்கும்போது இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா திலகவதியும் நவீனாவும் மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா நம்ம வீட்டு புள்ள படிச்சுட்டு இருந்த புள்ளைய ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், அவன் மிகப்பெரிய குடிகாரன். இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்ட அவருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போச்சு. வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் இன்னைக்கு போய் கஷ்டப்பட்டு இருக்கு, அதுக்கு நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இன்னொரு கதையை சோலை ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த மருத்துவர் ஐயா அவர்களுடைய சீன் எல்லாம் நம்ம பார்க்கும்போது உணர்வு ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டேன். ஏன்னு தெரியல, ஆனா கண் கலங்கிட்டேன். அது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். அதே போல மாவீரன் அப்படின்னு சொல்லப்படும் பெரியவனை கூப்பிடுறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் மாவீரனை பேஸ் பண்ணி கூப்பிடும் பொழுது அதோடைய இன்ட்ரோடக்ஷன் சீன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையா மாவீரனை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு மனநிலை நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காட்சிகளை பார்க்கப்படும் பொழுது நேரடியாக மாவீரனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கண் முன்னாடி தோன்றி கண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டேன். தியேட்டர்ல பார்த்தவங்களுக்கு எத்தனை பேருக்கும் தெரியாது, ஆனா நான் கண் கலங்கிட்டேன்பா, புரியுதுங்களா? இது ஆரம்பிக்கப்படும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு. இப்படி நவீனாவும் திலகவதியும் வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து முறையிடுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனை வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சி விடுங்கடான்னு சொல்லும்போது மாவீரனா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கே சுரேஷ் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைய கூப்பிடுறாங்க. போகும்போது திடீர் குப்பம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பத்துக்கு போய் கூப்பிடுறாரு. கூப்பிடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா வந்து வரேன்னு சொல்லும்போது எங்களை மீறி கூட்டு போயிடுவியா, நாங்க கஷ்டப்பட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வருவோம், நான் குடிகாரனா இருப்போம், என்ன வேணாலும் இருப்போம், நீ எப்படா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போயிடுவியா, நீ ஆம்பளையா இருந்தா கூட்டுட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு சில வசனங்கள் பேசப்பட்ட உடனே மாவீரனாக வந்து பார்த்தீங்கன்னா களமிறகிறாரு ஆர்கே சுரேஷ். கனல் கண்ணன் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு சண்டை காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக பண்ணி கொடுத்திருக்கிறாரு. வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு அந்த பாப்பாவை கூட்டிட்டு போகும்போது அந்த பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா தாலியை வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டு போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா மாவீரனுடைய குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இருந்து பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புல இருக்கிற ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனை பார்க்க வருவான். அப்படி பார்க்கும்போது மாப்பிள்ள நான் ஒன்று சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா செய்வேடா அப்படின்னு கேட்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா போய் கத்தி எடுத்துட்டு வந்து நீங்க கழுத்தை அறுத்துக்க சொல்லுங்க மாமா, நான் அறுத்துட்டு கூட சாவறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்சிகள் அமைக்கப்பட்டு நம்ம சமூகத்துடைய மிகப்பெரிய ஒரு விஷயமே விசுவாசம் தான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரை திருமணம் பண்ணி வச்சு இப்படியாப்பட்ட ஒரு கதைக்களம் வந்து பார்த்தீங்கன்னா நகருது. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் படிக்கிற புள்ள வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க வருது. அப்புறம் மாவீரன் போறாரு. நாங்க எல்லா இடத்துலயும் வந்துட்டே இருக்க முடியாது, புரியுதா, நீ தான் தைரியமா ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவீரனே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புள்ளிங்க குரூப்புக்கு எகென்ஸ்டா சில காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டு வைக்கிறாங்க. வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் பிள்ளை வெட்டுற சீன் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிது. இப்படியாப்பட்ட ஒரு பேரலா ஒரு கதை. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரு, அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்குள்ள குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுற ஒரு 3 குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இருக்கிற வேற ஒரு சாதியை சார்ந்த ஒரு பையனை வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கிறாங்க. இப்படி அந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேல மிக பெருசா ஊராருக்கு தெரிய வந்து அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி அடிச்சு அப்புறம் வந்து பஞ்சாயத்தை வச்சு உன் பிள்ளைய நீ கொன்னே தீரணும், புரியுதா, இதுதான் கட்டுப்பாடு, பஞ்சாயத்தோட கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு தந்தையாக ஒரு தகப்பனாக பெண் பிள்ளை பெற்றவராக அவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த விஷயங்கள் என்னன்றது தான் இந்த படத்துடைய மீதி கதை. அந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு நேர்த்தியாக எடுத்துட்டு போயிட்டு பெற்றோரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் பிள்ளையை அனுப்பி வச்சிடுறாங்க. அனுப்பி வச்ச பிறகு அந்த பிள்ளையும் போயிடுது. நடுவுல தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகிறார். யாரு?
நீலகண்டன் அப்படின்ற ஒரு புரட்சி விதை வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகிறாரு. அந்த ஒரு கேரக்டரை ஏற்று நடித்தது வந்து தயாரிப்பாளர் சுபாஷ் சந்திர போஸ் அண்ணன் தான். அவ்வளோ நேர்த்தியாக நடிச்சிருக்கீங்கன்னா வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை தான் நான் சொல்லணும். சூப்பராக நடிச்சிருக்கீங்க. அதே போல அதுக்கப்புறம் இவர் வந்து புரட்சி விதையை விதைச்சிட்டே இருப்பாரு. கடைசியில போய் நிற்கும் பொழுது அந்த பெண் பிள்ளை நம்பி போயிருக்கோம். கடைசியா பார்த்தா நீலகண்டன் தான் லவ் பண்ண சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு அஜெண்டாவை கொடுத்துக்கும் போது லட்ச லட்சமா பணம் கொடுத்துட்டு நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு பெங்களூர் போயிட்டு ஒரு 3 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்ந்துரு, அப்புறம் அந்த பொண்ணை விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும் போது அந்த பையனுடைய சித்தப்பாரா இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்பார். ஏன்டா இப்படிலாம் பண்ற, ஒரு ரப்பர் ஃபேக்டரியில உருவாக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காதலை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்கிற, இதுக்கு பேர் காதல் கிடையாது. அந்த தகப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா என் கையில பிடிச்சி கொடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையெல்லாம் நடுங்கியே போச்சு, ஒரு குலசாமியே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி கொடுக்குறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை நம்பி அந்த பொண்ணை அமுச்சு வச்சிருக்கிறான், நீ என்னடா இப்படியாப்பட்ட ஒரு காதலை வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீலகண்டனை திட்டிட்டு நீ பையன் பொண்ணை கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி இவங்களை அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எங்கேயோ போய் வாழ்றாங்க. வாழ்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவ் ஆயிடுறாங்க. கன்சீவ் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா பிற்பாடு அந்த பையனுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்களே போய் சந்திக்கிறாங்க. அப்புறம் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்டுட்டு வந்துடுறாங்க. மாவீரன் கேரக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவார். அந்த போராட்டத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி மாவீரன் வெளியே வராரு. மாவீரனை போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாற்று சமுதாயத்தை சார்ந்த பெண் பிள்ளையை பெற்றெடுத்த இந்த குடும்பம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது, இப்படிதான் வந்து வெட்டிட்டாங்க, இப்படிதான் ஆகி போச்சு, நீங்க தான் இதுக்கு நீதியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும், இதை பண்ணது இவனுங்க 2 பேர் தான் அப்படின்னு சொல்லி 2 பேரை வந்து பார்த்தீங்கன்னா கை காட்டி விடுறாங்க. அந்த 2 பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில கொன்னாரா இல்லையான்றது தான் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ். இப்படி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பல காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் கூட இந்த படம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருந்தா மிக பெருசாக இருந்திருக்கும் அப்படின்னு என்னுடைய அனுமானம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்துட்டு போன மாதிரி எனக்கு மனநிலை. இந்த படத்துல இருக்கிற ஒரு பெரிய குறை அப்படின்னா அந்த குறை தான், மற்றபடி எந்த குறையுமே கிடையாது. 4 வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு நல்ல திரைப்படத்தை எடுத்துட்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வன்னியர்களும் தியேட்டருக்கு போய் கொண்டாடுங்க, கொண்டாடி தீர்ப்போம் அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேட்டுக்க விரும்புறேன். சாரி, பின் குறிப்பு, படத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல். என்ன மன உளைச்சல் அப்படின்னா, இது காடுவெட்டி படத்துக்கு மட்டும் கிடையாது, திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. காடுவெட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தணிக்கை குழுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு இருக்கிறானுங்க. அந்த தணிக்கை குழுல இருக்கிறவனுக்கு போறான் ஜாதி வெறி மண்டை மேல இருக்குன்னு நினைக்கிறேன். புரியுதா? மண்டை மேல இருக்குதோ இல்ல வந்து கொண்டை மேல இருக்குதோ இல்ல எங்க இருக்குதோ தெரியல. இந்த நாய்ங்களுக்கு வன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு படம் வந்துட்டா இவனுங்களுக்கு எங்க தான் பூச்சேரிதோ தெரியல, அவ்வளவு கட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறானுங்க. என்னென்ன கட்டு தெரியுமா? குருன்னு சொன்ன விஷயத்தை கட் பண்ணியிருக்கிறானுங்க. மாவீரன்னு சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா கட்டு கொடுத்திருக்கிறானுங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஐயான்னு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறதை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்கிறானுங்க. இப்படி இந்த படத்தை எப்படியெல்லாம் நாசமாக்க முடியுமோ அத்தனை விஷயங்களையும் கட் பண்ணி நாசமாக்க ட்ரை பண்ணியிருக்கு தணிக்கை குழு. ஏண்டா நீங்க எல்லாம் மனுஷனுங்க தானே? பாரதியாருக்கு இரங்கற்பா பாடின அர்த்தநாரீஸ்வர வர்மா போட்டாவையே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தற்குறிங்க. தணிக்கை குழுல உட்காந்துக்கிட்டு பிளர் பண்ண சொன்ன ஆளுங்க தானே நீங்க எல்லாம் திரௌபதி படத்துல. சொல்லுங்க பார்க்கலாம். டேய், நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளர் பண்ண சொன்ன ஆளுங்களை தான்டா சுதந்திரத்துக்காக போராடின, பாரதிக்காக வந்து பாத்தீங்கன்னா இரங்கற்பா பாடின சுதந்திர போராட்ட தியாகி அர்த்தநாரீஸ்வர வர்மா அவரையே வந்து பாத்தீங்கன்னா பிளர் பண்ணி காட்டணும் அப்படின்னு சொன்ன தற்கொலை கூட்டம் தானே நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தணிக்கை குழுல உட்காந்துட்டு இருக்கிறவனுங்க. உங்களுக்கெல்லாம் என்னடா அவ்வளவு ஜாதி வெறியே? சொல்லுங்க பார்க்கலாம். ஜாதி வெறி வச்சுக்கிட்டு ஏன் குருன்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா சாதி கலவரம் ஏற்பட்டுருமா? ஐயான்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா சாதி கலவரம் ஏற்பட்டுருமா? சொல்லுங்கடா. மாவீரன்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா சாதி கலவரம் ஏற்பட்டுருமாடா? ஏன்டா அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டு கொடுத்து வச்சிருக்கீங்க? கேவலமா இல்ல? அசிங்கமா இல்ல? நீங்க எல்லாம் இதுக்கெல்லாம் தணிக்கை குழுவில் இருக்கிறதுக்கு தூக்க மாட்டிட்டு சாவுங்கடா, தூக்க மாட்டிட்டு சாவுங்கடா. ஏன் வன்னியர் சமூகத்து மேல உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வன்மம்? வன்னியர் சமூகத்துல இருந்து எவனுமே படம் எடுக்கக்கூடாதா? உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வன்மமா? வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா எவனாலும் படம் எடுக்கலாம், எங்களுக்கு எதிராக எத்தனை காட்சிகள் வேணாலும் வைக்கலாம், எங்களுடைய சாதி பேரையே வந்து சொல்லலாம். எப்படி ஜெய்பீம் படத்துல எங்களுடைய புனித சின்னம் அக்னி கலசத்தை வந்து பாத்தீங்கன்னா வைக்கலாம், எங்களுடைய ஜாதி பேரை சொல்லலாம், எங்களுடைய சமூகத்துடைய தலைவருடைய பேரை சொல்லலாம். அதெல்லாம் தணிக்கை குழு தப்புன்னு சொல்லி நீங்க எல்லாம் கட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா புரட்சி பேசுறவனுக்கெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒத்து ஊதுவீங்க. நாங்க வீட்டு பெண் பிள்ளைகளுக்கோ இல்ல இந்த சமூகத்துடைய வாழ்வியலே வந்து பாத்தீங்கன்னா படமா எடுத்தா எங்களுக்கு நீங்க கட்டு சொல்லுவீங்க. ஏன்னா ஜாதி கலவரம் ஏற்பட்டுருமா? குருன்னு சொன்னா ஜாதி கலவரம் ஏற்பட்டுருமா? ஐயான்னு சொன்னா ஜாதி கலவரம் ஏற்பட்டுருமா? நமக்கு இருக்கிற மிகப்பெரிய மன உளைச்சலுங்க. இதை நம்ம அடுத்தடுத்த படங்களை உடைக்கணும் அப்படின்னா இந்த தணிக்கை குழுல உட்கார்ந்துருக்கான் தெரியுமா, தேட்டர் ஓனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை நம்பி படம் எடுத்திருக்கான் பாரு, மிகப்பெரிய வெற்றி படமா வந்து பாத்தீங்கன்னா மாத்தணும். புரியுதா? ஒவ்வொரு வன்னியரும் கூட்ட கூட்டமா போய் படம் பாரு. கண்டவனுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேட்டருக்கு போய் நான் படம் பார்த்து அவனுங்களை எல்லாம் வளர்த்து விட்டு வளர்ந்தவன் பூரா நமக்கு எதிராக படம் எடுத்துட்டு இருக்கிறான். புரியுதா? நம்ம படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் படம் பார்த்து மிகப்பெரிய வெற்றி படமா வசூல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா மாத்தி காட்டணும். மாத்தி காட்டினா தணிக்கை கூடாது எவனாவது பயப்படுவான் நம்ம கிட்ட. புரியுதா? நம்மளை நம்பிதான் அவனுடைய பொழப்பே அங்க ஓடுது. சினிமாவே நம்மளை நம்பிதான் இருக்குது. புரியுதா? நாம தான் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து ஹீரோக்களுக்கும் ரசிகர்களா இருக்கிறோம். மிக பெரும்பான்மை சமூகம். நாம ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு சூதானமா இருந்துட்டோம் அப்படின்னா எவனுக்குமே பிசினஸ் நடக்காது. இத வன்னியர்கள் புரிந்துக்கணும். எனக்கு ஏற்பட்ட படத்துல ஏற்பட்ட மிகப்பெரிய மன உளைச்சலே தான் இது. எத்தனை பேருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா மாறு தட்டி சொல்லு காடுவெட்டி பேர படத்தை போய் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்ல பாரு. நன்றி, வணக்கம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.